ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணியாக இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த யோக பலனை பனிரெண்டு ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, புதன் ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் punarpoosam poosam ayilyam நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில் நிர்கதியாக நிற்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். ஆனாலும் வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம்ட்டு நான் வச்சுக்கிங்க, வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் இழந்தால் கூட வாழ்க்கையில் நீங்கள் எப்பவும் வெற்றியாளராக இருப்பீங்க. ஏன்னா கடவுள் ஒருத்தர் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்மங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே பதிவு பண்ணிகிட்டே வராரு. வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டம் நீங்கள் தவறு இருக்கலாம், வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் கடைசி காலகட்டத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி எதுன்னு கேட்டால் கடகராசி என்பதுதான்.
உச்சத்தை பெறக்கூடிய ராசி கடகராசி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த பூதாதித்ய யோகத்தை கொடுக்க போகுது. இல்லை ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, உங்க ராசியிலே இந்த பூதாதித்ய யோகம் நடக்க போகுது. ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, முடிவுகள் எடுப்பதற்கு மிக மிக முக்கியம் அந்த bhudhan. வாழ்க்கையில எந்த முடிவு எடுத்தா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய மனக்குழப்பத்துடன் வாழக்கூடிய ராசி என்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். கடன், நோய், வழக்கு, வம்பு, வாழ்க்கையில என்னென்னலாம் பிரச்சனை வரணுமோ நீங்க எதிர்பார்க்காத பிரச்சனைலாம் வாழ்க்கையை சந்திச்சிருப்பீங்க. நான் ஒரு நாள் கனவுல கூட நினைச்சு பார்த்தல சார், இது மாதிரி நான் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுவேன், ஊரை விட்டு ஓட வேண்டிய நிலை வரணும்னு, அந்த மாதிரி யோசனை. அதே போல் நிறைய பேருக்கு எனக்கு இது மாதிரி நோய் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எங்கள் அப்பா அம்மா கூட இது மாதிரிலாம் நோய் இல்லை, கடைசியில் நான் இந்த நோய்வாய்ப்பட்டு மாட்டிகிட்டு இருக்கேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனைகள் வந்து ஒரு அவமானத்துடன் வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம். நான் வாழ்க்கையில் நல்ல பொசிஷனில் இருந்தேன் சார், ஒரு நாள் கூட நான் ஆஃபீஸில் இது மாதிரி ஒரு அவமானப்படுவேன்னு நினச்சதே இல்லை அப்படின்னு நினச்சி நிறைய மனசு வருத்தத்தில் இருக்கீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், நம்பிக்கை துரோகம், வாழ்க்கையில் தோல்வி. அந்த தோல்வியினால் பார்த்தீங்கன்னா நம்ம இனிமேல் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதோ அப்படின்னு மன சங்கடத்துடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவி உறவுகளை நிறைய பிரச்சனைகள், நிறைய துரோகம், தவறான பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரிவினையை கொடுத்தக்கூடிய காலமாக கடந்த காலகட்டம் இருக்குது. குழந்தைகளால் அவமானம், குழந்தைகளால் கெட்ட பேர், சில பேர் குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு கெட்ட பேர். இது மாதிரி பலவிதமான வாழ்க்கையில் யோசிச்சே பார்க்கல சார், இதெல்லாம் நடக்கும்னு, கடவுள் ஏன் இப்படி என்னை ப படைச்சிட்டாருன்னு தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதிலிருந்து விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த முப்பத்தி ஓரு நாட்கள் இருக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில நிறைய கடகராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நீங்கள் எடுத்த முடிவுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்துருக்கோம். சார் எனக்கு நோய் வந்து நான் எங்கே சார் பண்ணேன் அந்த மாதிரி. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா தைரியமாக இருக்கேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்னு எந்த ஒரு டெஸ்ட்டும் எடுக்கல. உங்களுக்கு ஒரு சுகர்னு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பெருசாக கவனம் செலுத்தலை. உங்களுக்கு ஒரு பிபின்னு சொல்லியிருப்பாங்க, நிறைய கவனம் செலுத்தலை. நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிறதும் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதும் அவங்களுக்காக உழைக்கிறதுமே அப்படின்னு நினச்சிட்டீங்க. அங்கே தான் தப்பு, அதனால தான் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதையெல்லாம் திருத்தி கொள்ளக்கூடிய, சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தான் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள். அந்த நோய் உள்ளவர்களுக்கு அந்த நோயிலிருந்து விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் ஏதாவது மாற்றணும், டாக்டர் மாற்றணும் அப்படின்னு நினச்சி நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. நம்ம ஏன் இந்த டாக்டர்கிட்ட போகிறோம், நம்மளுக்கு இதனால் ஏதாவது லேட் ஆகுதோ குணமாகுதோ அப்படின்னு யோசித்து வேறு டாக்டர் ஒப்பீனியனும் எடுப்போமே அப்படின்னு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு தொழிலில் நிறைய நஷ்டங்கள். காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு லோன் கிடைக்குதுன்னு நினச்சி திடீர்னு வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது புதுசாக ப்ராடக்ட் பண்ணுறேன்னு மாட்டியிருப்பீங்க, இல்லை ஏதாவது எக்ஸ்பேன்ஷன் போகிறேன்னு அதிகமாக க பணத்தை செலவு பண்ணியிருப்பீங்க, இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் யார்கிட்டையாவது இன்வெஸ்ட் பண்ணி அந்த பேப்பர்ஸ் எதுவும் இல்லாமல் இல்லை யார்கிட்டயே கடன் கொடுத்து மாட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான அற்புதமான நேரம் இந்த புதாதித்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு மாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த இந்த ஒரு மாதம் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் வாழ்க்கையில் இந்த அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டீங்க பாருங்க, ரெண்டரை வருஷம் அந்த கடன் பிரச்சனையில், தொழிலில் தொழிலே இல்லாமல் கஷ்டப்பட்டு பாருங்க, அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்து இதுக்கப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. யோசிங்க, எதனால் பிரச்சனை வந்துச்சு, நம்ம எங்கே மிஸ் பண்ணோம் அப்படின்னு யோசித்து அதை சரி செய்து கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையில் ஏதாவது ஒரு தவறான விஷயத்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் செஞ்சுருப்பீங்க. செய்யாமல் உங்களுக்கு இந்த நிலைமை வந்தே வந்திருக்காது. இல்லை சார், ஆமாம் சார், நான் ஒரு எங்கள் மேனேஜர்கிட்ட சண்டை போட்டேன் சார், இல்லை சார் நான் ஒரு தப்பான முடிவு ஆஃபீஸில் எடுத்துட்டேன் அதனால் பிரச்சனை, இல்லை தப்பான ஒரு ஆள்கிட்ட பழகினேன் அதனால் பிரச்சனை, தப்பான ஒரு ஆள் என்னை வந்து மாட்ட விட்டுட்டாரு அதனால் பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் இல்லாத கடகராசி என்பது கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை தான் மாட்டிருப்பீங்க. சில பேருக்கு வந்து பெண்களால் பிரச்சனை, சில பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனை ஆஃபீஸில். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் தான் அந்த கடகராசி என்பவர்கள் நிறைய அவமானப்பட்டு வேலையை விட வேண்டிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரினால பிரச்சனைகள்னால வேலை இழப்பு, இந்த மாதிரி பாலிடிக்ஸ்னால த பிரச்சனை. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது பேசியிருப்பீங்க, இல்லை யாராவது ஒருத்தரை வருத்தப்படுற மாதிரி ஏதோ அவங்கள டீஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், நடக்காமல் உங்களுக்கு வேலையே போயிருக்காது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம், வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். வேலையே இல்லை சார், நான் படித்து முடிச்சு வேலையே இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசித்து நம்ம என்ன படித்தா வேலை கிடைக்கும், நம்ம எப்படி நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கலாம், என்னென்னலாம் செய்யலாம், நம்ம ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதலாமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு யூபிஎஸ்சி எழுதலாமா, டிஎன்பிஎஸ்சி எழுதலாமான்னு ஏதாவது ஒரு வகையில் யோசித்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய, வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்யம் கொடுக்க போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் நிறைய யோசிங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. அந்த யோசனைகள் வெற்றி பெறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்னென்னா நிறைய யோசிக்கிறோம், நிறைய ட்ரை பண்ணுறோம், ஆனால் நடக்கலை. ஆனால் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் திருமண வாழ்க்கையில் நிறைய தவறுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய தவறான சிந்தனைகள், தவறான பழக்க வழக்கங்களால் வாழ்க்கையை விட்டவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தை சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் போய் அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையை உங்களுடைய மனைவிக்கிட்டேயோ உங்கள் கணவர்கிட்டயோ பேசுனீங்க அப்படின்னா ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சில பேருக்கு மேரேஜே ஆகலைன்ற ஒரு பிரச்சனைகள் இருக்குது. காரணம் என்ன, அந்த கடகராசி அப்படின்னாவே இந்த ஏழாம் அதிபதி சனியாக வருவதனால் மேரேஜ் டிலே தான் ஆகும், அதில் தப்பு ஒன்றும் இல்லை. அதில் வேற தோஷம் இருக்குது சார், செவ்வாய் தோஷம் இருக்குன்னாங்க, அதுக்கு பார்த்தேன். எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கல்யாணம் எப்போ ஆகும்னு பார்க்கறது கிடையாது. நேராக போய் ஒரு பொருத்தத்தை பார்த்தா என்ன ஆகும், கல்யாணம் ஆகக்கூடிய காலத்தை பார்த்து அந்த நேரத்தில் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. அவங்கெல்லாம் யாருக்கெல்லாம் நீண்ட காலமாக கல்யாணம் ஆகலையோ அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பாருங்கள், எப்போ கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும், எந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா நடக்கும், லவ் மேரேஜ் நடக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் பார்ப்பீங்க. என்ன பிரச்சனை இருக்குது நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு யோசித்து அதை பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால திருமண பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அதே போல் குழந்தை வரம் இல்லாதவர்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும். ஜென்ரலாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது சிறப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் சில தெய்வ வழிபாடு செய்யும்போது அந்த குழந்தை வரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தர அற்புதமான அமைப்பை கொடுக்கும். என்ன பண்ணணும்னா நீங்கள் அந்த தெய்வ வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட்டே உங்களுக்கு சரியாக நடக்கலை, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் மிஸ் ஆயிடுச்சு, செகண்ட் அட்டம்ப்ட்டும் பண்ண நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த தெய்வ வழிபாடுடன் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அட்டம்ப்ட் வேஸ்ட் ஆகாது. உடனே ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த புதாதித்ய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த சூரியன் சேருவதனால, புதன் கூட சேருவதனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ட்வின்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் கண்டிப்பாக உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல் இரண்டாவது குழந்தையை பெற்று பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அந்த யோசனைகள்லாம் வரும். அவங்கெல்லாம் அதற்கான முயற்சிகளும் செய்து அதன் மூலமாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ஏழாம் இடத்தை புதனும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதனால பார்ட்னர்ஷிப் மூலமாக உங்களுக்கு ஏதாவது வருமானம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. வெளிநாடு சென்று ஏதாவது பயணம் பண்ணி அதன் மூலமாக பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸு, அதே மாதிரி ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க வெளியூரில் போய் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு, லாஜிஸ்டிக்ஸில் இருக்கவங்க வெளியூரில் போய் பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கு, வெளியூரில் ஏதாவது ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. அதனால் கடகராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டம சனியிலிருந்து ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த புதாதித்ய யோகம் இருக்க போகுது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன், ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது.
அதே போல் முக்கியமாக bhudhan திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லையும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்குன்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்கள், பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.